ஒரு சில வீடுகளில் வந்து குழந்தை வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பர்சனாக இருக்கிறதோ, லெஃப்ட் ஹேண்டில் தான் எழுதுவான், லெஃப்ட் ஹேண்டில் தான் சாப்பிடுவான். அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னா கூட அது ஒரு குறையாக தான் பார்க்குறவங்க உண்டு சார். அதை தாண்டி வந்து எக்ஸ்ட்ரா விரல் இருக்கிறது, ஒரு உடம்புல ரெண்டு தலை இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது இறைவன் நமக்கு என்ன சொல்ல நினைக்கிறாரு?
ரேராக வந்துட்டு தலை வராமல் கால் தான் வெளியே வரும். அப்படி ஒரு குழந்தை பிறந்துடுச்சு. மற்றவங்களுக்கு உடம்பு வலி, கை கால் வலி, திடீர்னு சுளுக்கு பிடிச்சிருக்கும். இந்த கால் பகுதி மூலியமாக பிறந்த குழந்தையை கொண்டு போயிட்டு அந்த காலை வச்சுக்கிட்டு எந்த இடத்துல இருக்கோ அதை எடுத்து இப்படி தடவி விட்டால் அடுத்த செகண்டே போயிடும். பொதுவாக ஒன்று நம்ம ஆளுங்க கேள்விப்பட்டிருப்பாங்க, 6 விரல் இருந்தாக்கா அது அதிர்ஷ்டம் கிடையாது, அது துரதிர்ஷ்டம், உடனே கொண்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து உங்களுக்கு வர அதிர்ஷ்டத்தை இறைவன் கொடுத்ததை அந்த அதிர்ஷ்டத்தை வேணான்னு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டீங்க நீங்கள். அது இருக்கிற இடம் எங்கன்னு தெரியாமல் தான் நீங்கள் பண்ணிட்டீங்க. இடம் எங்கே?
ம்.
சுண்டு விரலுக்கு கீழே இருந்தால் அதிர்ஷ்டம், கட்டை விரலுக்கு கீழே இருந்தால் தான் துரதிர்ஷ்டம். 2 தலை பிறக்குது, 2 தலை இருக்குது, ஒட்டி பிறக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கிறது அது வந்து தோஷமா இல்லை அந்த குடும்பத்துக்கு நல்லதா? இப்படி தான் எல்லாத்தையும் நிறைய கேட்குற மாதிரி அதையும் நம்ம கேட்க போகிறோம். ஒரே உடம்பு 2 தலை இருக்குது, அதுக்கு அதிர்ஷ்டமா இல்லையா அப்படின்னாக்கா பயங்கரமான அதிர்ஷ்டம் அது.
ரெண்டு மூளையோட ஒரு மனுஷன் இருந்தானா அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் சார்?
அதான் 2 மூளை இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஒரு மூளை உங்களுக்கு, ஒரு மூளை இறைவனுது.
ம்.
இறைவனோட கனெக்டிவிட்டி உள்ளது தான் இன்னொரு மூளை. அவங்க மூலயமா அவங்க கையால் எதை கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் அது அதிர்ஷ்டம். அது வெறும் 2 தலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஒட்டி பிறக்கிறது, இந்த மாதிரி அதுக்கு பிறக்கிறது எல்லாமே வந்து இதுக்கு பொருந்தும். இன்னொரு விஷயம், அது தோஷத்திலே இந்த மாதிரி டேட்லாம் அது தோஷத்துக்கு உண்டானது அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தேதியிலே அது பிறந்தாக்கா அவங்களுக்கு தோஷமே கிடையாது, எக்ஸப்ஷன் அவங்களுக்கெல்லாம்.
ம். FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr.Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து ஒரு வீட்டில் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா நிறைய வீடுகளில் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறோம் உண்டு, நம்ம குழந்தை வந்து நல்லா பிறக்கணும், நார்மலாக இருக்கணும் அப்படின்னு வந்து கர்ப்பத்தில் இருக்கும்போதே வேண்டுதல் வைக்கிறவங்க உண்டு. அதையும் மீறி வந்து ஒரு சில வீடுகளில் வந்து குழந்தை வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பர்சனாக இருக்கிறதோ, லெஃப்ட் ஹேண்டில் தான் எழுதுவான், லெஃப்ட் ஹேண்டில் தான் சாப்பிடுவான், அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னா கூட அது ஒரு குறையாக தான் பார்க்குறவங்க உண்டு சார். அதை தாண்டி வந்து எக்ஸ்ட்ரா விரல் இருக்கிறது, ஒரு உடம்புல 2 தலை இருக்கிற மாதிரி, இல்லை ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கறது உண்டு சார். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது இறைவன் நமக்கு என்ன சொல்ல நினைக்கிறாரு? இது ஒரு தோஷமா நமக்கு கொடுக்க நினைக்கிறாரா, இல்லை வந்துட்டு நமக்கு வந்து நம்ம தான் வந்து தெய்வ குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு வரத்தை கொடுக்குறாரா? எப்படி எடுத்துக்கணும் இதை அப்படின்னு தெரியாம நிறைய பேர் குழப்பத்துல இருக்கிறாங்க சார். ஆக்சுவலாக இந்த மாதிரியான குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
நீங்கள் சொன்ன மாதிரி அது 6 விரல், வழக்கமாக 5 விரல் நமக்கு இருக்கும், 6 விரல் இருக்கும்.
ம். 6 விரல். ம்.
இந்த கையில் 6, இந்த கையில் 6, கால்லையும் இருக்கும். சில பேருக்கு வெறும் கையில் இருக்கும், காலில் இருக்கும்.
6 விரல் இருக்கும். ஆமாம்.
2 தலை ஒரு உடம்பு இருக்கும், 4 கை இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் இருக்கும்.
ம்.
ஏன் நீங்கள் மனுஷனுக்கு வரைக்கும் நினைக்கிறீங்க? பறவைகளுக்கு இருக்கும், விலங்கினங்களுக்கு கூட அது உண்டு.
ம்.
இருக்கா இல்லைங்களா?
உண்டு சார். கண்ணுக்குட்டிக்கு, ஆட்டுக்கெல்லாம் கூட நம்ம நியூஸ்லலாம் பார்க்குறோம்.
ரெட்டை தலை அவ்வளோ கண்ணுக்குட்டி.
ம்.
இன்றைக்கி நான் காலம்புற ஒரு இதில் நான் ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன், ஒரு புறாவுக்கு 3 தலை இருக்குது.
ம்.
அப்படியே வாக் பண்ணுது. அப்படி பார்த்து நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன், என்ன 3 தலை இருக்குங்கிறது.
ம்.
சரி, நீங்கள் கேட்ட மாதிரி இப்படி இருக்கிறது வந்துட்டு இறைவனுடைய இது சாபமா இல்லை இது தோஷமா? இப்படி பிறக்கிறது வீட்டில் நல்லதுக்கா நல்லதுக்கு இல்லையா, என்ன காரண காரியம் அப்படின்னாக்கா, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறார் இறைவன்.
ம்.
ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு ஒரு அத்தியாயம் இருக்குது. ஒன்று இப்படி முதல்ல இப்படி ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், அது ரொம்ப பேருக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன். பொதுவாக குழந்தை பிறக்குது அப்படின்னாக்க அந்த டெலிவரி நேரத்தில் வந்துட்டு முன்கூட்டியே எல்லாத்தையும் டேட்டை டிக்ளேர் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனால் கரெக்டான டேட் எப்போ வருதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னாக்கா ஒரு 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 மாதத்துக்கிட்ட இல்லை ஒரு அக்யூரேட்டான 10 நாளில் சொல்லிடலாம்.
ம்.
ஒன்றும் இல்லை, குழந்தைக்கு தலைப்பகுதி வெளியே நிற்கணும், அவ்வளோதான். தலை எப்போ அப்படியே டேர்ன் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தது இப்படியே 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 டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி ஒரு கட்டத்தில் தலைப்பகுதி கீழ்ப்பகுதி வருதுன்னாக்கா டெலிவரி ஆக போகுது, ரெடி ஆயிடுச்சு குழந்தை, அடுத்து டெலிவரி ஆகிறதுக்கு ரெடி ஆகிருக்கு கீழே வந்ததுக்கப்புறம் தான்.
ம்.
இது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் அப்படி தான் பிறக்கணும். ஆனால் ஒரு சிலது தான் ரேராக வந்துட்டு தலை வராமல் கால் தான் வெளியே வரும். அது அவங்க கடைசி வரைக்கும் வரலை அப்படின்போது வேறு வழி இல்லை, முதல்ல கால் தான் வெளியே வந்துடும். அப்படி ஒரு குழந்தை பிறந்துடுச்சு. ஆனால் அது கொஞ்சம் அப்படி பிறந்துச்சுன்னா அது ரிஸ்க்கும்பாங்க. அது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரிஸ்க்கு.
ம்.
ரிஸ்க்குன்னா எப்படி வேணாலும் நடக்கலாம்.
ம்.
கால் பகுதி வெளியே வந்து அது நல்லபடியாக டெலிவரி ஆயிடுச்சுன்னா அப்படின்னா சரி, டெலிவரி நல்லபடியாக ஆயிடுச்சுன்னே வச்சுக்கிறோம். அப்படி அந்த குழந்தைக்கு பவர் வந்துட்டு இறைவன் அப்படி ஒரு பவர் இப்போ கொடுத்துருக்கிறார். அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பகுதி முதல் வெளியே வந்து அதுக்கப்புறம் தலை கடைசியாக வருது. அப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்குனாக்கா அந்த குழந்தைக்குள்ள ஒரு சக்தியை இப்போ சொல்ல போகிறேன். அது பிறந்து கொஞ்சம் ஒரு இப்போ அதுக்கு 5 வயசாகுது, 10 வயசாக ஏதோ ஒரு வச்சுக்கிறேங்க. மற்றவங்களுக்கு உடம்பு வலி, கை கால் வலி, திடீர்னு சுளுக்கு பிடிச்சிருக்கும். இந்த இப்போ கூட கிரிக்கெட்டில் பாருங்கள், கழுத்து பகுதி கேப்டனுக்கு லேசாக சுளுக்கு இப்படி போகும்போது கீழே விழுந்து சுளுக்காயிருச்சா, ஒரு வாரமோ 2 வாரம் 2 மேட்ச் 2 வாரம் வரல, இன்னும் அடுத்து வரலாம் அப்படின்றாங்க. நீ ஃபுட்பால் எடுத்துக்கோங்க, கிரிக்கெட் பிளேயர் எடுத்துக்கோங்க, பிளேயர்ஸு ஸ்போர்ட்ஸ் மேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேங்க. ஓடிட்டே இருக்கிறாங்க. சில நேரத்தில் திடீர்னுட்டு சுளுக்கு வந்துட்டு மாத கணக்கு இருக்கிறாங்க, வருஷ கணக்கு இருக்கிறாங்க.
சுளுக்கு வருது ஒன்று.
அப்போது ஒரு சுளுக்குன்னு வந்ததுன்னா இப்போ நமக்கு நடைமுறையில் அப்படி தானே இருக்குது. இந்த கால் பகுதி மூலியமாக பிறந்த குழந்தையை கொண்டு போயிட்டு அந்த காலை வச்சுக்கிட்டு எந்த இடத்துல இருக்கோ அதை எடுத்து இப்படி தடவி விட்டால் அடுத்த செகண்டே போயிடும். கழுத்து இந்த பக்கம் சுளுக்கு இருக்குனாக்கா அந்த காலை எடுக்கணும். அப்படி செய்யணும். அது குழந்தையாக இருந்து கூட செய்யலாம். அது இப்போ அது கை குழந்தையாக இருக்குன்னு வைங்களேன், ஒரு 10 மாதம் குழந்தை தான் இருக்குது, கால் பகுதி தான் முதல்ல பிறந்துச்சு. அந்த குழந்தை காலை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வைக்கலாம் நீங்கள்.
இப்போ அது ஒரு தெய்வ சக்தியுடைய குழந்தை தானே சார்?
அதுதான் சொல்ல வரேன். இங்கே கழுத்து சுளுக்குது, இது எப்போ க்யூர் ஆக போகுதுன்னு தெரில. அப்படி எடுத்து தடவி விட்டுனா கழுத்து சரியாக போயிடும்.
ம்.
நிமிரவே முடியல, அப்படி பண்ணால் சரியாக போயிடும். ஸ்பைனல் கார்டில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது, அங்கே தடவி விட்டால் சரியாயிரும். என்னங்க பெரிய உலக அதிசயம் சொல்கிறீங்க? நான் சொல்லலை, இது இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு.
ம்.
அதுதான் முதல்ல சொன்னேன், இது யாருக்கும் தெரியாத ரகசியத்தை சொல்ல போகிறேன்ட்டு. இது உண்மை இது. ஆனால் இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னாக்கா உண்மை அது கிடையாது. பல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் அதில் இருக்குது.
ம்.
நான் புதுசாக இப்போ சொல்லலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னது ஆரம்பத்தில் நம்ம பண்டைய காலம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இலக்கிய காலம், எல்லா காலத்தில் உள்ள ரகசியத்தில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். வெறும் 10 வருஷத்துக்கு முன்னாடி காலம் உள்ள, அதனால தான் நான் வந்து நிறைய மேட்டர் சொல்கிறேன் நான். அப்போல்லாம் வந்து இதெல்லாம் செய்வாங்க. செய்கிறத அது எல்லோரும் செய்ய மாட்டாங்க. அதுலேயும் சில பேருக்கு தான் அந்த தெரிஞ்சது, யாரோ ஒருத்தர் ரேரு. அது ஒரு ஊரில் செய்வாங்க, பல ஊர் இதுக்கு வண்டி கட்டிட்டு போய் செய்வாங்க அதை க்யூர் பண்ணுறதுக்கு.
ம்.
அந்த மாதிரி அது உண்டு. அது அந்த பவர் அதுக்கப்புறம் மறைஞ்சி போயிடுச்சு. ஏன்னா சொல்லிக் கொடுக்கல இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்தா அது ஃபாலோ.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு புக்குன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம், ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக படிச்சுக்கிட்டு இருப்போம். இது புக்கு இல்லை, அவுட் ஆஃப் தானே இது, அவுட் ஆஃப் புக்கு, அதனால் வராது, அவுட் ஆஃப் எஜுகேஷன் இது. ஸோ அப்போ அப்படி இருக்கும் போகும்போது இது சாத்தியம், இதை நீங்களும் செய்யலாம். செஞ்சீங்கனாக்கா அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. வழக்கத்துக்கு மாறாக ஒரு குழந்தை கால் பகுதி வரும்போது அவ்வளோ சக்தி. இது வெறும் அதுக்கு மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி 6 விரல் இருக்குது, அது ஒரு பாயிண்ட்டு. 6 விரல் ஒரு குழந்தை இருக்குது. இந்த சுண்டு விரல் இருக்குது இல்லையா, இங்கே அந்த சுண்டு விரலுக்கு கீழே இன்னொரு விரல் வரும், 6வது விரல்.
ம். ஆமாம், உண்டு.
அது அதிர்ஷ்டகரமான குழந்தை. அது பொதுவாக ஒன்று நம்ம ஆளுங்க கேள்விப்பட்டிருப்பாங்க, 6 விரல் இருந்தாக்கா அது அதிர்ஷ்டம் கிடையாது, அது துரதிர்ஷ்டம், உடனே கொண்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து உங்களுக்கு வர அதிர்ஷ்டத்தை இறைவன் கொடுத்ததை அந்த அதிர்ஷ்டத்தை வேணான்னு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டீங்க நீங்கள்.
6 விரல் இருக்கிறது அதிர்ஷ்டம். அது இருக்கிற இடம் எங்கன்னு தெரியாமல் தான் நீங்கள் பண்ணிட்டீங்க. இடம் எங்கே?
ம்.
சுண்டு விரல் கீழே இருந்தால் அதிர்ஷ்டம், கட்டை விரல் கீழே இருந்தால் தான் துரதிர்ஷ்டம். நீங்கள் பண்ண வேண்டியது கட்டை விரல் இருந்தால் பண்ணிடுங்க. இதுதான் ரகசியம்.
அது என்ன சார், கையில் வந்து சுண்டு வரல முளைச்சா அது வந்து அதிர்ஷ்டம், கட்டை வரல முளைச்சா அது துரதிர்ஷ்டம் அப்படின்றது எப்படி சார் சொல்ல முடியும்? எல்லாமே விரல் தானே சார்.
நம்ம முகத்தில் எல்லாமே தான் இருக்குது.
ம்.
ஒரு இது பார்ட்ஸ் மாறி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்?
பார்க்க நல்லா இருக்காது.
அதே தான் அதிர்ஷ்டமும் அதே மாதிரி தான்.
ம்.
அது மாறிடுச்சுன்னா வராது. அது 2 தலை பிறக்குது, 2 தலை இருக்குது, ஒட்டி பிறக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கிறது அது வந்து தோஷமா இல்லை அந்த குடும்பத்துக்கு நல்லதா? இப்படி தான் எல்லாத்தையும் நிறைய கேட்குற மாதிரி அதையும் நம்ம கேட்க போகிறோம். அந்த 2 தலை ஒரு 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 ஒரே உடம்பு 2 தலை இருக்குது, அதுக்கு அதிர்ஷ்டமா இல்லையா அப்படின்னாக்கா பயங்கரமான அதிர்ஷ்டம் அது.
சார். ஆனால் 2 தலையோட ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குமே சார். அதை எப்படி சார் அதிர்ஷ்டமாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும்?
கண்டிப்பாக இருக்கும். கரெக்டு, நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. அதிர்ஷ்டமாக இருந்ததுனாக்கா அதை எப்படி நிறைய வாழ்க்கை கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு தலையை வச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை நடத்துறது பெருசு. அவங்க பேசுகிற பேச்சுக்கு 2 தலையை வச்சுக்கிட்டு எப்படி அது 2 பேச்சில் இருக்கும், 2 வாயில் இருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் 2 மூளை இருக்குல்ல,
அதுதான் இப்போ நான் அடுத்து கேட்க நினச்சேன். ஏன்னா வந்து ஒரு மூளையோட இருக்கும் பொழுதே நம்ம பேச்ச நம்ம மூளை கேட்க மாட்டேங்குது, இது செய்யாத அப்படின்னு சொன்னால் இதை தான் செய்யுது அப்படின்றப்போ 2 மூளையோட ஒரு மனுஷன் இருந்தானா அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் சார்?
அதான் 2 மூளை இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஒரு மூளை உங்களுக்கு, ஒரு மூளை இறைவன்து, ஒரு மூளை இறைவன்து.
ம்.
இறைவனோட கனெக்டிவிட்டி உள்ளது தான் இன்னொரு மூளை. அவங்க மூலயமா அவங்க கையால் எதை கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் அது அதிர்ஷ்டம்.
ம்.
ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இப்போ நாம் இருக்கிறோம், இறைவன்கிட்ட போயிட்டு இறைவா எனக்கு BMW car எப்படியாவது கொடு, சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன், இந்தா புடி BMW car, எனக்கு ஒரு 5 மாடி உள்ள பங்களா கொடு, கொடுத்துட்டாரு. நமக்கு BMWயும் கொடுத்தாரு, 5 மாடியும் கொடுத்தாரு. ஆனால் இறைவன் BMW காரில் போக முடியுமா?
முடியாதுல்ல.
5 மாடி குடியில் போய் குடியிருப்பாரா?
<laughs>
இறைவன் கொடுத்து தான் சந்தோஷப்படுவார். அது மாதிரி சில பேருடைய வாழ்க்கையும் அதே தான். அந்த 2 தரம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு அதுதான் பதில். அவங்க கையால் எது வாங்கினாலும் பிரத்தியாக இருக்க அதிர்ஷ்டம்.
ம்.
அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு இறைவன் உங்களுக்கு வந்து பிறந்திருக்கு, கடவுள். அது மூலயமா நீங்கள் எதை பண்ணாலும் சாத்தியப்பட்டுரும். அது வெறும் 2 தலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஒட்டி பிறக்கிறது, இந்த மாதிரி அதுக்கு பிறக்கிறது எல்லாமே வந்து இதுக்கு பொருந்தும். இன்னொரு விஷயம், அது தோஷத்திலே இந்த மாதிரி டேட்லாம் அது தோஷத்துக்கு உண்டானது அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தேதியிலே அது பிறந்தாக்கா அவங்களுக்கு தோஷமே கிடையாது.
ம்.
எக்ஸப்ஷன் அவங்களுக்கெல்லாம் விதி விலக்கு, தமிழில் சொன்னால் விதி விலக்கு கிடையவே கிடையாது, வாய்ப்பே இல்லை அது. ஏன்னா அதெல்லாம் இறைவன் குழந்தைங்கள்.
இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு தோஷம் கிடையாது, யாருக்குமே கிடையாது. இது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லா சைல்டுக்கும் தோஷமே கிடையாது. அதேமாரி அனிமல்ஸுக்கும் இப்போ சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு உண்டான ஒரு பவர் இருக்கும்.
ம்.
அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். கெட்டதுலலாம் வந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும், நல்லதுலலாம் ப்ளஸ்ஸாக இருக்கும், கெட்டதில் எதுவுமே அதுவும் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். அது அது அதனால் நமக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. கெட்டதுலேயும் ப்ளஸ்ஸு, நல்லதுலேயும் ப்ளஸ்ஸு. அது வந்து அது இறைவனுடைய பவருக்கு உண்டானது தான். ஸோ இந்த மாதிரி மாறி இருக்கிற சமாச்சாரங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே, அது நம்ம மனிதர்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விலங்கினங்கள்லாம் சரி, ஸோ அதுங்கெல்லாம் வந்து பாசிட்டிவாக கொடுக்கக்கூடியது. சில பாம்பெல்லாம் 2 தலை இருக்குது, நானே பார்த்துருக்குறேன்.
ம்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை, 2 தலை இருக்கும். இதெல்லாம் ரேரு, அதாவது அபூர்வமானது.
ம்.
அப்படிலாம் அதெல்லாம் யாரும் தீண்டாதுன்னு அர்த்தம்.
ம்.
அது அர்த்தம் அப்படின்னா என்னன்னாக்கா, 2 தலை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வழக்கமாக மற்றதெல்லாம் தீண்டும்னா இது தீண்டாது.
ம்.
ஏன்னா இது அப்பாற்பட்டது. அந்த மாதிரி பிறப்பெல்லாம் வந்துட்டு இது வரைக்கும் நாம் வேறு வேறு ஒரு டைட்டில் வச்சு தான் நம்ம பார்ப்போம், அந்த கோணத்தில் தான் பார்ப்போம், பேசுவோம், நடந்துக்கிட்டோம். அது கிடையாது. இது இறைவனுடைய நேரடி பார்வை இது. அதனால் வழக்கத்துக்கு என்னவோ அதை தாண்டி தான் இருக்கும். ஸோ இன்னிலேருந்து இது எல்லோரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சக்தி உள்ளது அவங்களுக்கெல்லாம், எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரானரி சக்தி இருக்கும். அது சும்மா ஒரு என்னென்னங்கிறது அப்படியே கோடு போட்டு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இனிமேல் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், 100% கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சமூகத்துல வந்து இந்த மாதிரியான குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து தெய்வமா பார்க்குறவங்க நிறைய பேர் உண்டு. ஆனா சிலர் வந்து அதை குறைகளா சொல்லும் பொழுது அவங்களுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் ஏற்படுறது உண்டு. ஆனா இந்த பதிவை பார்த்ததுக்கு பிறகு கண்டிப்பா நம்ம ஒரு தெய்வ குழந்தையை வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எல்லா பெற்றோர்களுக்கும் வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.